இன்றைக்கி டிஃபின் வந்து வெண்பொங்கல் குக்கர்லேயே பண்ணியிருக்கேன். அரிசி பருப்பு வேக, பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் பச்சரிசி ஒன்றா வேக வச்சு அது நல்லா குழஞ்சி வந்தோடனே தாளிச்சிருக்கேன். திராட்சை, கடுகு, ஜீரகம், மிளகு எல்லாம். அரிசி பருப்பு வேக வைக்கும் போதே ஜீரகம், இஞ்சி, மிளகு போட்டிருந்தேன். அப்புறமா நெய்யில் இதெல்லாம் தாளிச்சிருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் கூட ஜீரகம், மிளகு, கருவேப்பிலை எல்லாம். இந்த பக்கம் கொத்தமல்லி போட்டு சட்னி, இந்த பக்கம் அரைக்கீரை போட்டு மசியல். அரைக்கீரை நல்லா அலம்பி வேக வச்சு ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி துவரம்பருப்பு வேக வச்சதையும் போட்டு நல்லா கொதி வந்தோடனே தேவையான அளவு உப்பு போட்டு இறக்கி தேங்காய் சின்ன சின்ன பல்லாக கட் பண்ணி அதை தேங்காய் எண்ணெயில் வறுத்து கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா தாளிச்சிருக்கேன். அரைக்கீரை மசியல் இதுதான் இன்றைக்கி டிஃபின் சாப்பாடு சமையல். ஓகே, thank you. Subscribe பண்ணிக்கோங்க.